சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திர போட்டினா இதுல போட்டி. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கருங்காலக்குடியை சேர்ந்த SSC நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிறவியெடுப்பு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பதியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை கொண்டே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகமன்ற வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போது எங்க பாத்துருவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கன்னிமார்படி சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று ஒரே நோக்கத்தோடு பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய சிவல் கண்மாய் தாண்டி கண்மாய் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை அடக்குவதற்கு கருங்காலக்குடி SSC நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களோடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு வள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கன்னிமார்பட்டி சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன. பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார். பரிசு தொகை வெல்வதற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை எப்படி நடக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, அடங்க மறுக்கின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற 9 காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி என்ன மாதிரியும் வெள்ளலூர் நாடு பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, வெள்ளரி காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் காளையர்கள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீகாருடைய ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய பொருள புலவர் முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வள்ளல் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களது சிறப்பான காலை. உட்காரக்கூடாது வீரர்கள் 1 பேர் உட்காரக்கூடாது, சண்டம் கூடாது. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. போட்டினா இதுலையா போட்டி? அடங்கி மறுக்கின்ற ஒற்றை காலையா, அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்ற கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பான காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ பெரிய நாயகம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக காளையார் அருகாமையில் உள்ள செவல்கமாய் தாண்டிக்கமாய் பாரதி முனீஸ்வர கோவில் காளையை வாடி வாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காளையை அடக்கக்கூடிய வீரர்கள் கருங்காலக்குடி ஓசச்சி நண்பர்கள்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பேட்டையை சேர்ந்த சின்னத்தம்பி அவர்களால் கம்பீரமான அண்ணே முன்னாடி இருக்கிறாங்க, வாங்க பின்னாடி வாங்க அண்ணே, பின்னாடி வந்துருங்க. பரிசு இருக்க இருக்க இல்ல கிரவுண்டுக்குள்ள போடக்கூடாது. பரிசு பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கன்னிமார்பேட்டை சேர்ந்த சின்னத்தம்பி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாயகமன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எல்லாரும் நேரம் விசிலடிச்சு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமா தம்பி வாழ வராள் கன்னிமார் தம்பி இல்ல விழுந்துடக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அதிர்வார்த்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்க. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பனங்குடி நாட்டை சேர்ந்த பெரிய நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு அனே பெருங்கான இங்கிட்டு வந்துருங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. பரிசு பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளை வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடா? எல்லாரும் இருக்க ஜோர விசில் அடிச்சு கைதட்டுங்க. போட்டினா இதுலையா போட்டு பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? பனங்குடி பெரியநாயகன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 17 நிமிடங்கள் 45 வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய பனங்குடியை சேர்ந்த பெரியநாயகம்மன் வீரர்கள்.